கடந்த சில மாதங்களாகவே இந்திய குடிமகனின் அடையாள அட்டையான ஆதார் அட்டை எண்ணை அனைத்து முக்கிய ஆவணங்களிலும் இணைக்க வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகள் வலியுறுத்தி வருகின்றன. ரேஷன் கார்டு, பாஸ்போர்ட், வங்கி கணக்கு, பான் அட்டை உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களிலும் ஆதார் அட்டையை இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இனிமேல் திருமணம் செய்ய பெண் மட்டும் இருந்தால் போதாது, ஆதார் அட்டையும் வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. மத்திய அரசுக்கு சட்ட ஆணையம் சமீபத்தில் பரிந்துரை ஒன்றை செய்துள்ளது. இதன்படி எந்த மாதத்தில் திருமணமாக இருந்தாலும் அந்த திருமணம் முப்பது நாளுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும், அவ்வாறு பதிவு செய்வதற்கு மணமகளின் ஆதார் எண் கட்டாயம் என்றும் சட்ட ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது. அவ்வாறு பதிவு செய்யாத தம்பதிகளிடம் அபராதம் வசூல் செய்வதோடு அவர்களுக்கு திருமண சலுகைகள் எதுவும் கிடைக்காது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவ்வாறு திருமணம் பதிவுக்கு ஆதார் எண் கட்டாயமாக்குவதன் மூலம் திருமணம் செய்து ஏமாற்றுபவர்களை எளிதில் தடுக்க முடியும் என்றும் ஆணையம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமன்றி கைவிடப்பட்ட பெண்களுக்கு கணவனிடம் இருந்து உதவியை பெற்றுத்தரவும் இது உதவியாக இருக்கும் என்று சட்ட ஆணையம் கருத்து தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.